எப்பேற்பட்ட சங்கடங்களையும் எப்பேற்பட்ட துன்பங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். ருத்ர மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்கணும். ருத்ரம் அப்படின்னாலே சிவம் தான். சிவம் என்பது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கடல், சக்தியின் கடல், உருவாக்கம், எல்லா வகையான துன்பங்களையும் போக்கும். ஆனால் சரணாகதியோடு இருக்க வேண்டும். நினைத்த வேலை கிடைக்க வேண்டும், பணம் கிடைக்க வேண்டும், துன்பம் போக்க வேண்டும், திருஷ்டிகள் போக வேண்டும், தடைகள் நிவர்த்தியாக வேண்டும். சிவனை பற்றென்று பற்றி கொள்ள வேண்டும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய மூன்று வகையான ஆணவம், கர்மா, மாயா, இந்த மூணத்தையுமே அழகாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய இந்த அற்புத கரு இது உண்டு. இந்த கருப்பொருள் உருப்பொருவாக மாறி உயிராற்றலுக்குள்ளே உள்ளே உள்ளக்கூடிய கலைந்து உள்ளே செல்லும். தீராத வியாதியாக இருக்கட்டும், தடங்களாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், வேலை கிடைக்காம ஏதோ ஒரு சோகத்தில் ஒரு டார்க் பிளேஸில் இருக்கும்போது உங்களை அழகாக தூக்கி ஒரு வெளிச்சத்தில் தூக்கி விட்டு ஒரு லைட்னிங் பிளேஸில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. இன்றைக்கி வந்து சிவபொருளை கருப்பொருளாக உணர்த்தும் ஒரு முக்கியமான விஷயத்தான் பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட சங்கடங்களையும் எப்பேற்பட்ட துன்பங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரே வரி தான், ஒரு பவர்ஃபுல்லான சிவமந்திரம். சிவமந்திரம்னாலே ஓம்னாலே பவர்ஃபுல் தான். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓம் ஓம் நம சிவாய, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதில் எதையாவது ஒரு வார்த்தை, அது சிறப்பாக ஒரு வார்த்தை சூப்பராக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அற்புதமான ருத்ர மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்கணும். ருத்ரம் அப்படின்னாலே சிவம் தான். சிவம் என்பது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கடல், சக்தியின் கடல், உருவாக்கம், எல்லா வகையான துன்பங்களையும் போக்கும். ஆனால் சரணாகதியோடு இருக்க வேண்டும். ஏதோ இந்த கணத்தில் தூக்கி போட்டுட்டு சிவ சிவா ஓம் அப்படின்லாம் சொல்லிட்டாலாம் ஒரு விஷயங்கள் நடக்கும் கண்டிப்பாக. ஆனால் நினைத்த காரியம், ஒருத்தவங்களுக்கு வந்து துன்பத்தை போக்க வேண்டும், நினைத்த வேலை கிடைக்க வேண்டும், பணம் கிடைக்க வேண்டும், துன்பம் போக்க வேண்டும், திருஷ்டிகள் போக வேண்டும், தடைகள் நிவர்த்தியாக வேண்டும், சிவனை பற்றென்று பற்றி கொள்ள வேண்டும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பிரதோஷங்கிறதே பல பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. முன்னெல்லாம் பிரதோஷம் சிவனுக்கான அற்புதமான நாள், நேரடி பார்வையில் பார்க்கும் நாள், நந்தியாரும் சிவனும் சேர்ந்து மிக மக்களுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய அற்புதமான நாள் பிரதோஷம் அப்படிங்கிறது இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த பிரதோஷ நாளில் நம்ம எப்பொழுதுமே வந்து சிவமந்திரம் ருத்ர மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் பிரதோஷ காலங்களில் சிவன் கோயிலில் போயிட்டு நந்திக்கு பக்கத்தில் உட்காந்து, நந்தி பார்த்திங்கன்னா அவரோட கொம்பு இருக்குது பார்த்திங்கன்னா, பக்கத்துல வந்து நந்தியாரை வணங்கிவிட்டு பிரதோஷத்தை அன்னைக்கு இதை மட்டும் ஒரு நூற்றி எட்டு தடவை சிவனை நினைத்து சரணாகதியோடு என்னுள் இருக்கும் அத்தனை துன்பங்களையும் போக வேண்டும், என் ஜென்ம பிறப்பில் அங்கே ஒரு பு புண்ணியாஸ்திரம் இருக்க வேண்டும், நான் தெரிந்தும் அறிந்தும் தெரியாத ஒரு விஷயத்தை நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் செஞ்ச விஷயங்கள் ஏதாவது என்னை பாதித்து கொண்டிருந்தால், தடங்களாகி கொண்டிருந்தால், சிவபெருமானே எம்பெருமானே என்னுள் இருக்கும் அத்தனை தடங்களையும் விலக்கிக் கொள்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். இதில் தான் எல்லாமே அடங்கியிருக்கும். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே இந்த பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கும். அதனால தான் இந்த மந்திரம் சிறப்பானது. ஓம் நமோ பகவதே ருத்ராய.
ஓம் நமோ பகவதே ருத்ராய என்ற மந்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ துன்பத்தை போக்கும் அற்புதமான ஒரு மந்திரம் இது. அதான் ருத்ர மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரனாலே சிவம், பவம், பவானி. நமக்குள்ளே இருக்கக்கூடிய மூன்று வகையான ஆணவம், கர்மா, மாயா, இந்த மூணுத்தையுமே அழகாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய இந்த அற்புத கரு இது உண்டு. இந்த கருப்பொருள் உருப்பொருவாக மாறி உயிராற்றலுக்குள்ளே உள்ளே உள்ளக்கூடிய கலைந்து உள்ளே செல்லும். ஓம் என்றால் பிரணவம், சக்தி. நமக்கு மனுஷனுக்கு எவ்வளோ சக்தி வேணாலும் கிடைக்கும். அதேமாரி ஓம் நம சிவாய, அதாவது நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளையும் ஒரு ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி ஓம் நம சிவாய. இந்த மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யவும் உங்கள் தடங்களை உடைத்தெறிந்த ஒரு ஆயுதமாக தான் ருத்ரம். ருத்ரம்னானே என்ன அர்த்தம்? ஸ்பீடு. sivan வந்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது ஸ்பீடாக அந்த உங்களை என்ன பிரச்சனையோ அதை உடைச்செறிஞ்சு, தீராத வியாதியாக இருக்கட்டும், தடங்களாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், வேலை கிடைக்காம ஏதோ ஒரு சோகத்தில் ஒரு டார்க் பிளேஸில் இருக்கும்போது உங்களை அழகாக தூக்கி ஒரு வெளிச்சத்தில் தூக்கி விட்டு ஒரு லைட்னிங் பிளேஸில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். பிரதோஷ காலங்களில் இதை அழகாக முணுமுணுக்கலாம். நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு sivan ஆலயத்திலே உட்காந்து சொல்லலாம். நான் ஆலயம் செல்ல முடியலன்னு கேட்டிங்கனாக்கா வீட்டிலேயே இருந்த ஒரு கோயிலாகவே, உள்ளமே கோயில் அப்படிங்கும்போது உட்காந்துட்டு sivan ஐ நினைத்து கொண்டு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு வந்து கேட்டிங்கன்னா படிப்படி படியாக படிப்படியாக உங்களுடைய கர்மா, உங்களுடைய பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிவ மந்திரம், ரொம்ப ரொம்ப ஒரு நெருப்புக்கு இணையான ஒரு விஷயம். நெருப்பு தான் பார்த்திங்கன்னா நெருப்பு பற்றிக்கிற நெருப்பு கிடையாது. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தீவினையை தீயாய் சுட்டு கொண்டு இருக்க பார்த்தீங்கன்னா உங்களை அதை எரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் ருத்ர மந்திரம், சிவ மந்திரம். ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். அதுவும் பிரதோஷ காலங்களில் சொன்னிங்கன்னா மிகவும் நல்லது. நார்மலாகவும் சொல்லலாம் வீட்டில். ஒவ்வொரு மனிதரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு மந்திரம். இது எல்லாத்துக்கும் புரிதலோடு அவங்களோட வாழ்க்கை நலமாக எல்லாருமே இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.